அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group-4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது அறநூல்களில் மூன்றாவது நூலாக இருக்கக்கூடிய பழமொழி 400. பழமொழி 400 ஆசிரியர் முன்றுறை அரையனார். இவருடைய குடிப்பெயர் பார்த்தோம் அப்படின்னா அரையன் அப்படிங்கிறது, அரசன் என்று பொருள் தரக்கூடியது தான் இந்த அரையன் அப்படிங்கிறது. இவர் சமண சமயத்தை சேர்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஏற்கனவே நம்ம பார்த்த நார்மணி கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார் வைணவ சமயத்தை சேர்ந்ததாக சொல்லியிருந்தோம். ஆனால் முன்றுறை அரையனார் சமண சமயத்தை சேர்ந்தவர். ஊர் முன்றுறை அப்படிங்கிற ஊர் தான். இது பாண்டிய நாட்டில் உள்ளது. பாண்டிய நாடு அப்படிங்கிறது மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடியை உள்ளடக்கிய பகுதி பாண்டிய நாட்டில் இருக்குது. இவருடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா 4ஆம் நூற்றாண்டு. இவருடைய காலம் 4ஆம் நூற்றாண்டு, ஆனால் நூலின் காலம் 5ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பழமொழி 400 அப்படிங்கிறது அந்த வார்த்தைகளை வந்துட்டாவே அதில் பாடல்களின் எண்ணிக்கையை குறிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால் அப்படின்னு காமெடியாக கேட்கறது போல் பழமொழி 400இல் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டால் அதுவும் நமக்கு நகைப்புக்குரியது தான். ஏன் அப்படின்னா அந்தந்த பாடல் நூலினுடைய பக்கத்திலே வந்திருக்கும். இன்னா 40 40 அப்படிங்கிறது எது? பாடல்களின் எண்ணிக்கையை குறிக்கக்கூடியது. இனியவை 40 அப்படின்னா என்ன? பாடல்களின் எண்ணிக்கை 40 பாடல்களை குறிக்கக்கூடியது. அப்போது பழமொழி 400இல் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 400. ஒரு கடவுள் வாழ்த்து பாடலும் இருக்குது. ஆனால் இந்த பழமொழி 400 34 அதிகாரங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. 34 அதிகாரங்கள், பாவகை வெண்பா, எந்த மாற்றமும் இல்லை. இது வரைக்கும் நம்ம பார்த்த நூல்கள் எல்லாமே பாவகை வெண்பா. இந்த பழமொழி 400இனுடைய சிறப்பு பெயர்கள் பார்க்குறோம். மூதுரை, உலக வசனம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக முதுமொழி அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. இதுக்கு பெயர் பழமொழி 400க்கு முதுமொழி அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. அதே போல் முதுசொல், ரெண்டுமே ஒன்று தான். முதுமொழி முதுசொல் கொஞ்சம் வேறுபடுது, ஆனால் சொன்னது யார்? தொல்காப்பியர் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சொல் வழக்கு அப்படிங்கிறதும் இந்த பழமொழி 400 குறிக்கக்கூடியது தான். ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு இலக்கியம் தொடர்பான பழமொழி இருக்கும். அதனால தான் இதை பழமொழி அப்படின்னு பெயர் வர்றதுக்கான காரணம். ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் ஒரு பழமொழி இருக்கும். 18 கீழ்கணக்கு நூல்களுள் நீதி நூல்களுள் ஒன்று. எல்லாமே பெரும்பாலும் இங்கே இருக்கக்கூடியது எல்லாமே நீதி நூல்கள், அறநூல்கள், அதுதான். அதில் நீதி நூல்களில் ஒன்று.
அடுத்து முதல்ல 18 கீழ்கணக்கு நூல்களில் முதலாவது இடத்துக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடியது திருக்குறள். இரண்டாம் இடம் வந்து நாலடியாருக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியது தான் இந்த பழமொழி 400. பழமொழி 18 கீழ்கணக்கு நூல்களில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது திருக்குறள். இரண்டாம் இடத்துல வச்சு பார்க்கக்கூடிய நூல் வந்து நாலடியார். மூன்றாம் இடத்துல வச்சு பார்க்கக்கூடிய நூல் தான் இந்த பழமொழி 400. 18 கீழ்கணக்கு நூல்களில் முப்பெரும் அறநூல்கள். அப்போ ஏற்கனவே சொன்னோம், முப்பெரும் அறநூல்கள் அப்படிங்கிறது இந்த வரிசைகளில் சொல்லக்கூடியது தான். எது எதுன்னா முதல் இடத்துல திருக்குறள், இரண்டாம் இடத்துல நாலடியார், மூன்றாம் இடத்துல பழமொழி 400. 18 கீழ்கணக்கு நூல்களில் சங்ககாலம் பற்றி மிகுதியாக வரலாற்று குறிப்புகளை கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா இந்த பழமொழி 400. பழமொழி என்ற சொல் முதன் முதல்ல அகநானூறில் தான் வெளி வந்திருக்குது. பழமொழி என்ற சொல் முதன் முதலில் அகநானூறு என்ற நூலில் வெளில வந்திருக்கு. இதை பதிப்பித்தவர் வந்து செல்வசேகர முதலியார். பழமொழிக்கென அமைந்த முதல் தமிழ் நூல் எது அப்படின்னா அது இந்த பழமொழி 400 தான். இதுக்கு அது ஒவ்வொரு நூலுக்கும் ஸ்பெஷலிஸ்ட்டு சொல்கிறாங்கல்ல, எப்படி வந்து சதுரகராதி, அதுபோல் திவாகரம் நூல், இது போல் சொல்கிற திவாகரம், சேந்தன் திவாகரம், அதுபோல் வரக்கூடியதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஃபஸ்ட்டு நூல் எதுன்னு சொல்கிறது போல் பழமொழிக்குன்னு அமைந்த முதல் தமிழ் நூல் எது அப்படின்னா இந்த பழமொழி 400. அடுத்ததாக பாடப்பகுதியில் உள்ள பாடல் வரிகள் பார்க்குறோம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அகுதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இதில் சொல்லியிருப்பாங்க, இது பழைய புத்தகத்தில் இருக்குது, அது எந்த வகுப்புன்னு நம்ம மென்ஷன் பண்ணல. இதில் வரக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னா ஆற்றுணா வேண்டுவது இல். நம்ம ஏற்கனவே மேலே பார்த்துருந்தோம், ஒவ்வொரு பாடலுக்கு இறுதியிலும் ஒரு பழமொழி கண்டிப்பாக இருக்குது, கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு. அப்போ இந்த பாடல் வரிக்கு வந்து ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னா இதுக்கான தமிழ் பொருள் என்ன அப்படின்னா கற்றவனுக்கு கட்டு சோறு தேவையில்லை. அப்படின்னா என்ன, படித்தவன் வந்து எங்கே போனாலும் சோத்தை தூக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, அவன் அங்கே போய் பொழைச்சிக்குவான் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய பழமொழியின் விளக்கம். மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரிமட மகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினால் ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படிங்கிறது. இங்கேயும் ஒரு பழமொழி, அதுதான் ஒன்றூரா முன்றிலோ இல் அப்படிங்கிறது. இதில் ஒன்றுமில்லாத வீடு ஏதுமில்லை அப்படிங்கிற பொருள் தரக்கூடியது தான் இந்த பாடலுடைய பழமொழி. அடுத்ததாக மற்ற பழமொழியை பார்க்குறோம். புகழ்பெற்ற பழமொழியில் கற்றலின் கேட்டல் நன்று, தனி மரம் காடாதல் இல். இதெல்லாம் மற்ற இந்த பழமொழி 400இல் வரக்கூடிய பழமொழிகள். நுணலும் தன் வாயார் கெடும் பாடல் வரியில் இருக்குது. பாம்பரியும் பாம்பின் கால், இது எல்லாமே புகழ்பெற்ற பழமொழி 400இல் உள்ள பழமொழிகள். அப்போ மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் முதுமொழி காஞ்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.